எவருடைய எண்ணம், சொல், செயல்களில் தன்னலம், தன்முனைப்பு பற்றி சிறிதும் இல்லையோ, எவருடைய செயல்கள் அனைத்தும் இறைவனை அடைவதையே நோக்கமாக கொண்டிருக்கிறதோ, அக்குணவானை சாத்வீக குணம் உள்ளவர் என்கிறது கீதை. எவருடைய எண்ணம், சொல், செயல்களில் பேராசை, தன்னலம், கடும்பற்று உள்ளதோ, எவருடைய செயல்கள் உலகியல் இன்பத்தை நோக்கியே உள்ளதோ, அக்குணம் பெற்றவரை ரஜோகுணம் உள்ளவர் என்கிறது கீதை. எவருடைய எண்ணம், சொல், செயல்கள் தன்னலம், தன்முனைப்போடு பிற உயிர்களுக்கு துன்பம் உண்டாக்கும் நோக்கம் உண்டதாகவும் பிறர் பொருளின் மீது நாட்டமும் பேராசையும் உள்ளதோ, எவருடைய செயல்கள் அஞ்ஞானத்தையும் துன்பத்தையும் வளர்க்கக்கூடியதாக உள்ளதோ, அக்குணம் உள்ளவரை தாமச குணம் உள்ளவர் என்கிறது கீதை. மனிதன் ரஜோ தாமச குணங்களை தியானத்திலும் அகத்தாய்ந்தும் மாற்றி சாத்வீக குணம் பெறுதலே இறைநிலையை உணர்தலாகும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.